ஸ்டார்ட் பண்ணிடு.
ஸ்டார்ட் ஆகுதுல? ஓடிட்டு
டைம். ஓடிட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு. இருக்கட்டும்.
Happy birthday to you.
பக்கத்துல வாங்க.
Happy birthday to you. Happy birthday to you, Amma. Happy birthday to you. May God bless you, dear Amma. May God bless you, dear Amma. Happy birthday to you. Happy birthday to you. ஊது, ஊது.
எங்கள் அம்மாவுக்கு சமீபத்தில் தான் இந்த நிலம ஆச்சு. அவங்களால முடியாத நிலமையிலே என்னோடய தம்பி நல்ல மாதிரி பார்த்துக்கிறாங்க. பாருங்கள், இதுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்கள் அம்மா பர்த்டே கொண்டாடுதாங்க. நவம்பர் 24ஆம் தேதி தான் எங்கள் அம்மா பர்த்டே. தயவுசெய்து எங்கள் அம்மாக்காக ப்ரேயர் பண்ணிக்கிடுங்க. இன்னும் அவங்க நல்ல ஆயுளோட சந்தோஷமாக இருக்கணும். இப்படி நல்ல மாதிரி பார்க்குற பிள்ளைகள் இருந்துச்சுன்னா முதியோர் இல்லமும் இருக்காது, அம்மா அப்பாவும் சந்தோஷமாக இருப்பாங்க. தயவுசெய்து இதே மாதிரி எல்லாருமே உங்கள் அம்மா அப்பாவை உங்கள் கூடயே வச்சு பார்த்துக்கோங்க. அப்போ தான் கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். தயவுசெய்து இந்த காலத்தில் நிறைய பேர் முதியோர் இல்லத்தில் கொண்டு விடுறீங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு. இதை பார்த்தாவது மனம் திரும்புங்க. பாருங்கள், என்ன அழகாக எங்கள் அம்மாவை பார்க்குறாங்க பாருங்கள். இது உண்மையாகவே இது ஆண்டவருடைய பிளெஸ்ஸிங் ரொம்ப கிடைக்கும் உனக்கு. ஒரு முகசுளிவும் இல்லாமல் எல்லா பிள்ளைகளுமே எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அது பக்கத்தில் நிற்கிறது எங்கள் அண்ணா, கடைசியில் வர்றது என்னோடய அக்கா. நானுமே எங்கள் அம்மாவை பார்த்துட்டு இருந்தேன். நான் மேரேஜ் ஆகி தமிழ்நாட்டுக்கு என்ன மேரேஜ் ஆகி கொடுத்ததுனால எங்கள் அம்மாவை பார்க்க போக முடியல. ஆனால் வருஷத்துக்கு ஒருக்கா எப்பமாவது போவேன் அம்மாவை பார்க்க.
சரி.
இன்னும் போகணும்னு இருக்கேன். இது நான் ஏன் சொல்கிறேன்னா, இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும், அதுக்காக சொல்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு நடமாட முடியாமல் ஆயிட்டு திடீர்னு, நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு டைஃபாய்டு காய்ச்சல் வந்ததுனால பக்கவாதம் ஏற்பட்டு, யூரின் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி பிரச்சனை வந்து சாப்பிடவும் முடியாது. அவங்க மூக்கு வழியாக தான், நெற்றி வழியாக தான் ஜூஸ் அதெல்லாம் கொடுப்பாங்க. லிக்விட் ஐட்டம் கொஞ்சம் ஊட்டி விட்டால் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. ஃபுல்லாக முடியாது. மெடிசன்ஸு எல்லாம் நிறைய செலவுகள் இருக்குது. ஆனாலும் ரொம்ப சிரமத்துக்குள்ளாக இருந்து தான் அம்மா பார்த்துட்ருக்கான். ஏன்னா அவனுக்கும் சம்பளம் அவ்வளோவா கிடையாது, கம்மி தான். ஆனாலும் ஏதோ ஆண்டவருடைய பிளெஸ்ஸிங்னால அவனால் முடிஞ்ச வரைக்கும் எங்கள் அம்மாவை சந்தோஷமாக வச்சுக்கிறான். இந்த மாதிரி சந்தோஷம் கிடைக்கிறது மிகப்பெரிய பாக்கியங்க. எங்கள் குடும்பத்துக்காக, எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிடுங்க.
சரி, சரி,
God bless you.
நல்லா இருக்கா?
அப்படி இங்கே பாரு, மொபைல் பாரு.
தம்பிக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை. சீக்கிரம் மேரேஜ் ஆகுறதுக்காகவும் ப்ரே பண்ணுங்க எல்லாரும்.
வச்சிருமா.
அவன் நல்ல மனசுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும்.
சிவப்பு தானே மக்கணும்.
என்ன பண்ணு, வாயை தொட்டு சொல்லிட்டு இந்த கேக்கை வெட்டில.
நீ தானே.